ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி எழும்பின உடனே ஒரு துஆ ஒன்று ஓதுவாங்க. என்ன? தூங்கி எழும்பின உடனே ஒரு துஆ ஒன்று ஓதுவாங்க. நிறைய பேருக்கு ஒரு துஆ தான் பாடமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப சொல்ற துஆ வந்து பெரும்பாலும் உலமாக்களுக்கு பாடமா இருக்கலாம். மற்றவங்க முடிஞ்சா அதையும் ஒரு மெசேஜாக இந்த மெம்பர்ல இருந்து சொல்லிட்டு போறேன். முடிஞ்சா பாடம் இல்லாட்டி அந்த துஆவையும் பிடிங்க உலமாக்களை போய்த்து அதையும் பிடிச்சி எழுதி எடுத்து ஓதுங்க. எழும்பின உடனே அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தூங்கி எழும்பின உடனே ஓதுவார்கள், அல்ஹம்துலில்லாஹில்லதி ரத்த அலைய ரூஹி வஆஃபானி ஃபீ ஜஸதி வஅதின லீ பிதிக்ரி. அல்லாஹ்வே, நான் மௌத்தா பெய்திருந்தேன், தூங்க போகல என்னவா துஆ ஓதுறோம்? தூங்க போகல அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வ அஹ்யா. இதானே அல்லாஹ்வே உன்னுடைய திருநாமத்தை கொண்டு நான் தூங்குறேன். அப்படியா கருத்து? அதுல கருத்து அப்படியா கருத்து? அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா என்று சொன்னா அல்லாஹ்வே உன்னுடைய திருநாமத்தை கொண்டு நான் தூங்குறேன், அதான் கருத்து. எல்லாரும் அப்படித்தான் நினைச்சிட்டு தூங்குறீங்க. கருத்தை வரீங்கன்னா தூக்கமும் வந்துடாது உங்களுக்கு. தூக்கத்துடைய துவாவை ஓதுற நீங்க அதுல கருத்தை வழங்கினீங்கன்னா தூக்கமும் வராது. ஏ மௌத்துக்கு பயமே, இன்னும் கொஞ்சம் கட்டி கட்டி பிடிக்கணும் என்ற நோக்கத்தில் இல்லையா வாழ்றோம். யாருக்காவது லேசா மௌத்தாரதுக்கு விரும்புறீங்களா? திடீர்னு மௌத்த வாரத்துக்கு விரும்புறா? நான் கொஞ்சம் காலம் வாழணுமே ஹசரத், இன்னும் வயசு இருக்குதானே ஹசரத், ஆ இன்னும் எவ்வளவோ என்ஜாய் பண்ண இருக்கு, எவ்வளவோ பாக்க இருக்கு, எவ்வளவோ கொடுக்க இருக்கு, கேட்க இருக்கு, அதானே. அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா. அல்லாஹ்வே உன்னுடைய திருநாமத்தை கொண்டு நான் மௌத்தாகிறேன், உன்னுடைய திருநாமத்தை கொண்டு நான் ஹயாத்தாகுவேன். இதுதான் கருத்து. மௌத்தாகிறேன். அப்படியே மௌத்தாயினா மௌத்தாயினே தான். அல்லாஹ் உசுர திறப்ப தரலண்டா. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ரத்த அலைய ரூஹி. அல்லாஹ்வே என்ற உசுரை எனக்கு நீ திருப்பி தந்திருக்கிறா, உனக்கே எல்லா புகழும். எப்ப எப்ப எழும்பின நேரத்தில் கேட்ட துவா, எழும்பின நேரத்தில் இந்த உசுரை நீ திருப்பி தந்திருக்கிறாயா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும். வஆஃபானி ஃபீ ஜஸதி. அல்லாஹ்வே என்ற உடலில் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறா. ஆரோக்கியம் ஆகப்பெரிய ஒரு நிஅமத்.
ஆகப்பெரிய ஒரு நிஅமத். இந்த புட்டுவத்தில் இருக்கிறாங்க பாத்தீங்களா? ஏ இருக்கேலா, சுஜூதுக்கு பேத்துக்கு ஏலா, ருக்குவுக்கு பேத்துக்கு ஏலா, புட்டுவத்துல இருந்து தொழுவுறாங்க. அல்லாஹ் உங்களை அப்படி ஒரு இருப்ப இருப்பாம உங்களோட உடல்ல நல்ல சக்திய, தைரியத்தை, ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான். சொல்லுங்க அல்ஹம்துலில்லாஹ்.